அனைவருக்கும் வணக்கம். நான் Solai Arumugam. மஞ்சள் ஸ்கிரீன்ஸ் தயாரிப்பில் முதல் படமாக வெளிவருகிற படம் தான் காடுவெட்டி. இந்த படம் மார்ச் 15ஆம் தேதி உலகம் முழுக்க வெளியாக இருக்கிறது. இந்த படத்தை அனைவரும் பாருங்கள். குடும்பத்தோடு வந்து தேட்டரில் பாருங்கள். ஏன்னா இந்த படம் வந்து பெற்றோர்களுடைய வலியை சொல்கிற படம். காதலை பற்றி சொல்கிறதுக்கு லட்சம் படம் கோடி படம் வந்திருக்கு. பெற்றவங்களோட வலியை சொல்கிற படம் மிக குறைவாக தான் தமிழ் சினிமாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான வட மாவட்ட வாழ்வியலை, அரசியலை இந்த படம் பேசுகிறது. பெற்றவங்களோட வலியை பேசுகிறது. அவசியம் இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் எடுக்கப்பட்டதோட நோக்கமே இந்த அரசியல், இந்த உளவியல், இந்த மக்களுடைய வாழ்வியல் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இப்படி ஒரு வலி, ஒரு வாழ்வியல் இருக்குதுங்கிறது எல்லா மக்களும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம். மஞ்சள் ஸ்கிரீன்ஸோட முதல் தயாரிப்பு காடுவெட்டி. படத்தை வெற்றி பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.